இந்த உலக மாற்றங்களை பற்றியும் விஞ்ஞானத்தினுடைய விளைவுகளை பற்றியும் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். குருநாதரும் சரி, ஈஸ்வரப்பற்றவர்களும் சரி, இதை பற்றி நிறைய கருத்துக்களை, உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். மனிதனால் செயற்கையில் உருவாக்கப்பட்ட விஷ கதிரியக்கங்கள் சூரியனுக்குள்ளும் சேர்ந்து இப்பொழுது அது கொதிகலனாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலையில் இருந்தாலும் இரு மடங்கு அழுத்தத்தின் தன்மை சூரியனுக்குள் அதிகமாக பாய்ச்சப்பட்டு பிரபஞ்சத்தில் இத்தகைய நிலைகள் பரவுமேயானால் விஞ்ஞான அறிவால் இந்த பிரபஞ்சமே சூன்யமாகிவிடும். உதாரணமாக இரு மடங்கு மின்சாரம் வயர்களில் வந்தால் அதனுடன் இணை சேர்க்கப்பட்ட பல்புகளோ மற்ற இயந்திரங்களோ ஃபியூஸ் ஆகி அதனுடைய செயல் இழந்து விடுகின்றது. இதை போன்றுதான் மனிதனுடைய சிந்தனைகளும் மிருகங்களுடைய உணர்வுகளும் வெறிபிடித்தது போன்று உலகம் முழுவதும் பரவும் தன்மை வந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினால்தான் அடிக்கடி துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை நாம் எடுத்து நமக்குள் வலுவாக்கி நாம் வாழும் இடங்களிலும் அடர்த்தியாக பரவச் செய்ய வேண்டும் என்று அடிக்கடி உங்களுக்கு சொல்வது என்று குரு இந்த இடத்திலே நினைவுபடுத்துகின்றார். கஷ்டமோ நஷ்டமோ மற்ற எது வந்தாலும் ஒவ்வொரு நொடியிலும் துருவ நட்சத்திரத்தின் அருள் சக்தி பெற வேண்டும் என்றும் உடலில் உள்ள எல்லா அணுக்களுக்கும் அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்றும் அடிக்கடி ஆத்ம சுத்தி செய்ய வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் சக்தி இப்படி நாளும் ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டே வந்தால் மன உறுதி கிடைக்கும். நம்முடைய காரியங்களை எல்லாம் எப்படி சீராக செயல்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த ஞானமும் கிடைக்கும். ஆக நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்க பிள்ளை என்று சொல்வார்கள். பிறருடைய கஷ்ட நஷ்டங்களை நாம் அதிகமாக எடுத்துக்கொண்டே வந்தால் அந்த கணக்கின் பிரகாரம் அவருக்கு வந்த கஷ்டமெல்லாம் நமக்குள்ளும் வந்து நம்மையும் அது பாதிக்கத் தொடங்கும். அவர் உடலுக்குள் வந்த நோய் அது நமக்கும் வர நேருகின்றது. ஆனால் அத்தகைய சந்தர்ப்பங்களில் எல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்ற இந்த கணக்கை கூட்டினோம் என்றால் சிந்தித்து செயல்படும் சக்தியும் கிடைக்கும். அது அருள் உணர்வுகளை பெருக்க பெருக்க மன உறுதி கொண்டு இந்த வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ளவும் இந்த உடலுக்கு பின் பிறவிலா நிலை அடையவும் இது உதவும். அதே சமயத்தில் எடுத்துக்கொண்ட துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அனைத்தும், அதாவது நாம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த துருவ நட்சத்திரத்தின் மூச்சலைகள் இந்த உலகம் முழுவதும் பரவி நச்சுத்தன்மைகள் எல்லாம் போக்கக்கூடிய சக்தியாக பலரும். ஏனால் அன்று பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நம் பூமியிலே தோன்றிய முதன் மனிதன் அகஸ்தியன். அவன் தன்னுடைய வளர்ச்சியில் தன்னுடைய பார்வையில் இந்த பூமி வடக்கிலே பனிப்பாறைகள் அது உறையப்பட்டு எடை கூடி பூமியை குடை சாயும் நிலையில் திரும்ப கவிழக்கூடிய நிலைகளை இந்த சூரியனை நோக்கி பூமியை சிறிதளவு திருப்பச் செய்து வெப்பத்தின் தன்மை கூட செய்து அந்த உறைந்த பனிகளை கடல் நீராக மாற்றி பூமியை காக்கும் சக்தியாக அன்று அவன் செயல்படுத்தினான். ஆகவே அகஸ்தியனுக்கு முந்தி இருந்த இந்த பூமியில் இருந்த கடல் நிலைகள் வேறு, அகஸ்தியனுக்கு பின் வந்த கடல் நிலைகள் வேறு என்று குரு இந்த இடத்தில் அதை தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டி, ஆனால் இந்த செயற்கையால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கங்கள் அதிகமாக அதிகமாக நீர்நிலைகள் பெருகி அகஸ்தியனால் சமப்படுத்தப்பட்ட நிலைகள் அது மாறக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. நிலங்கள் குறைந்து கடல் நீர் பெருக்கமாகி ஊரை அழிக்கும் நிலையாக வந்து கொண்டிருக்கின்றது. காரணம், துருவப்பகுதியில் உள்ள உறைபனிகள் மனிதனுடைய விஞ்ஞானத்தின் செயற்கையினுடைய கதிரியக்கத்தால் வெப்பத்தின் தன்மை கூடி அந்த பனிகள் அனைத்தும் உருக கடல் பெருகிக் கொண்டே வருகின்றது. இது மட்டுமல்ல, இந்த வெப்பத்தின் தணல் அதிகமாகும் பொழுது பூகம்பங்களும் எரிமலைகளும் அதிகமாகி பூமியினுடைய மையப்பகுதியிலே கொதிகலங்களாகி எந்த நேரத்திலும் இந்த பூமி சிதையும் நிலையில் இருக்கின்றது. இது இங்கு மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற கோள்களிலும் இதே நிலை ஆகி அது செயலாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தை சேர்ந்த ஏதோ ஒரு கோள் சிதைந்தாலே போதும், அதனுடைய விகிதாச்சாரம் நமக்கு மனிதர்களுக்கு கிடைக்காது போனால் மனிதனும் மிருகமாகின்றான், விஞ்ஞானமும் அழிந்து விடுகின்றது. இருளான உணர்வுகளை உலகெங்கும் பரவும் சந்தர்ப்பங்களும் வந்து விடுகின்றது. இந்த விஞ்ஞானம் பயனற்றதாக மாறிவிடும். இன்று செயல்படுத்தும் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பூராமே பாழாகி அதனால் இயங்கக்கூடிய சாதனங்கள் அனைத்தும் செயலிழந்து அனைத்தும் திசை திரும்பி விஞ்ஞான அறிவில் எதுவுமே செயல்படுத்த முடியாதபடி ஆகப் போகின்றது. ஏதோ சொல்வது விளையாட்டுக்கல்ல, நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குரு வழியில் இதை வெளிப்படுத்துகின்றோம் என்று குரு இதில் உணர்த்துகின்றார்கள். ஆனால் மெய்ஞானிகளுடைய உணர்வை கவர்ந்து கொண்டால் இந்த உலகை காக்கலாம், உங்களையும் காக்கலாம், பிறவியில்லா நிலையும் அடையலாம். அதை பெறுவதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் உங்களுக்கு அந்த மன உறுதி தேவை. ஆகவே என்னமோ ஏதோ இன்று சாதாரணமாக இல்லாதபடி துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று குரு நமக்கு உணர்த்துகின்றார். நாம் வாழக்கூடிய இடத்திலே துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை அடர்த்தியாக, அதிகமாக, அழுத்தமாக நாம் பரவச் செய்தல் வேண்டும். ஏற்கனவே சொன்னது போன்று அன்று வாழ்ந்த அகஸ்தியன் இந்த பூமியை சமப்படுத்தினான். அதே போன்று அவனுடைய அருளை பெற்று பல ஆயிரம் அகஸ்தியர்களை நாம் உருவாக்குதல் வேண்டும். குருநாதர் காட்டிய அருள் வழியில், மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் உலகை காக்கும் சக்திகளாக இதை நாம் செயல்படிவுக்கு கொண்டு வரவும், குருவுடைய கனவையும் மாமகர்ஷீஸ்வராய குருவுடைய கனவையும் நாம் நிறைவாக்குவோம். நம்மை காப்போம், ஊரை காப்போம், உலகை காப்போம். அனைத்தையும் காத்திடும் அரும்பெரும் மெய்ஞானிகளில் ஒருவராக நாமும் இந்த பிறவியிலேயே வலிமையான நிலைகள் பெற்று மனிதன் என்ற முழுமையின் குரு வழியில் மெய்ஞானியாக நாம் ஆவோம்.